ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது தப்பு தான். கண்டிப்பாக இந்த முதல் வெற்றி எனக்கு ரொம்ப முக்கியமான வெற்றி. எங்கள் வெற்றிக்கு இதுதான் காரணம், இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி முடிஞ்ச உடனே போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி கேப்டன் RohitSharma வெற்றிக்கு சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. அப்போ அதெல்லாம் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அது எதுக்கு மன்னிப்பு கேட்டார் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா பார்த்தீங்கன்னா முதல் தனது சாம்பியன் ட்ராஃபி வெற்றியை பதிவு செஞ்சிச்சிங்க பங்களாதேஷ் அணிக்கு ஆப்போசிட்டாக. அது வெற்றி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அக்சர் பட்டேலுக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சாம்பியன் ட்ராஃபியில் ஹாட்ரிக் விக்கெட் எடுக்குன்றது ஒரு பவுலருக்கு கனவு. அந்த கனவை நான் கழிச்சிட்டேன், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது கண்டிப்பாக. அதனால் நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இருந்தாலும் அக்சர் பட்டேல் சிறந்த பந்து வீச்சாளர், அவர் அடுத்த போட்டியில் கூட எடுப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றி எங்களுக்கு ரொம்ப முக்கியமான வெற்றிங்க. இந்த நாங்கள் முதல் போட்டி எப்பவுமே ஜெயிக்கணும் தான் நினைப்போம் எந்த தொடர்லையும். இது நல்ல பாசிட்டிவாக தொடங்கியிருக்கும். கண்டிப்பாக இந்த வெற்றி தொடரணும். வர சண்டே பாகிஸ்தான் எதிராக நாங்கள் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக நாங்கள் செமிஃபைனலுக்கு முன்னேறுவோம். அதனால் எங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான போட்டி. இந்த வாட்டி நாங்கள் விட மாட்டோம். லாஸ்ட் டைம் ஃபைனலில் பாகிஸ்தான் கிட்ட தோத்தோம், அது எங்கள் மைண்டில் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு ரிவெஞ்ச் வாங்குற விதமாக இந்த போட்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம RohitSharma சொன்னார். லாஸ்ட்டாக மறுபடியும் அக்சர் பட்டேல் கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவருக்கு நான் நைட்டு தனியாக ஒரு டின்னர் மாதிரி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நெக்கிலாக ஒரு கிண்டலாக ஜாலியாக பேசிட்டு போனாருன்னு சொல்லாங்க RohitSharma. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா ஒரு ஹாட்ரிக் விக்கெட் எடுக்குன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் இது மேலே ஐசிசி போன்ற ஒரு தொடரில் ஹாட்ரிக் விக்கெட் எடுக்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் RohitSharma லக்காக கேட்ச் வச்சுங்க, ஒரு குழந்தை கூட பிடிக்கும் அந்த மாதிரி கேட்ச் விட்டார். கண்டிப்பாக ரொம்ப அவர் பர்சனலாக வருத்தப்பட்டார், கையெத்து கும்பிட்டு சாரி கேட்டாருங்க. ஏன்னா அவர் தான் அணி கேப்டன். கேட்ச் விட்டால் அவர் யாரும் கேட்க போதில்லை, தப்பு எல்லாம் ஓகே தான். இருந்தாலும் கையெடுத்து மன்னிப்பு கேட்டாருங்க. அதுதான் ரோஹித் சர்மாவோட இயல்பு, அவரோட கேப்டன்ஷிப், அவரோட மெச்சூரிட்டின்னு சொல்லாங்க. அதெல்லாம் ஓகே விடுங்க, அதெல்லாம் ஒரு கேமில் சகஜம். ஆனால் இந்திய அணி செமையான ஒரு வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லாங்க. முதல் ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி போட்டி வெற்றி பெற்றாங்க. அடுத்த வார சண்டே பாகிஸ்தானுக்கிட்ட வெற்றி பெற்றாங்கன்னா இந்திய அணி qualify to semifinal. Yes, Pakistan வெளியே போயிடுவாங்க இந்த டோர்னமெண்ட் விட்டு. அதனால் நமக்கூட பாகிஸ்தானுக்கு அது நாக் அவுட் மேட்ச் மாதிரி சொல்லாங்க கண்டிப்பாக. ஆனால் கில்லெல்லாம் தெரிக்கிற ஃபார்மில் இருக்காருங்க. கில்லு செம்ம ஃபார்மில் இருக்கார். RohitSharma போதும், அவர் அந்த மாதிரி ஆனாலே போதும். விராட் கோலி நம்பணும், அவர் அவுட் ஆகிட்டார். பட் லாஸ்ட்டாக கிளாஸ் KL ராகுல் செமையாக ஆடினாருங்க. ஃபினிஷர் ரோல் கரெக்டாக பண்ணுறாரு. இப்போதைக்கு அவர் ஃபினிஷராக தான் வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா 6th down வராரு, ஃபினிஷர் ரோல் கரெக்டாக பண்ணார். பங்களாதேஷ் சும்மா சொல்லக்கூடாது, நல்லா டஃப் கொடுத்தாங்க. நம்மளுக்கு எப்படி ஈஸியாக தோக்கலை, நாங்கள் ஐசிசி டீம்பா அப்படின்னு சொல்லிட்டு டாப் 8ல் இருக்குன்னு சொல்லிட்டு செமையாக டஃப் பண்ணாங்க, ஃபைட் பண்ணாங்க. ஃபைட் பண்ணி தோத்தா எதுவுமே தோல்வி கிடையாதுங்க. அதனால் பங்களாதேஷுக்கு நம்ம ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். ஏன்னா அவங்க டீமில் ஒரு 100 அடிச்சிருக்காங்க. நம்ம கில்லு சேம ஃபார்மில் இருக்கார். கண்டிப்பாக இந்த வாட்டி எனக்கு என்னமோ இந்த வாட்டி கோப்பையை இந்தியா தூக்கிடுவாங்க தான் தோணுது. பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பங்களாதேஷை வீழ்த்திட்டோம். அடுத்து சாம்பியன் ட்ராஃபி நம்ம பங்களாதேஷை வீழ்த்தினா செமிஃபைனல் போயிடுவோம். கோப்பையே வெல்லுமா வெல்ல மாட்டோமா, உங்களோட கருத்துக்கள். அதுக்கப்புறம் பாகிஸ்தான் எதிராக நம்ம ஜெயிக்குமா ஜெயிக்க மாட்டோமா, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.